வணக்கம். பாகிஸ்தானுடன் ஒரு நிர்ணாயக போருக்கு தயாராகி வருகிறதா பாரதம்? கடந்த சில காலமாக பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக உள்ளது அது. காரணத்தோடுதான் அத்தகைய ஒரு கேள்வி எழுந்துள்ளது என்று சொல்லலாம். காரணம், kashmir விஷயத்தில் மிக முக்கியமான நிர்ணயகரமான சில நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறது மத்திய அரசு இப்போது. அவை அதிக அளவில் கவனத்தை பெறவில்லை என்றாலும் மிக வலுவான நகர்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சில விஷயங்கள் குறித்து சரியான முடிவுகளை எடுத்துள்ளது, ஏதோ ஒரு மிகப்பெரிய திட்டத்தை வைத்துள்ளது அரசு என்ற அறிகுறிகள் அவற்றில் தென்படுகின்றன. அத்தகைய நகர்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் உள்ளது என்பதிலும் அதற்கான காலமாகிவிட்டது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. காரணம், கடந்த முப்பத்து நான்கு வருடங்களாக இந்திய ராணுவம் kashmir இல் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அது உண்மையில் ராணுவம் செய்ய வேண்டிய பணியே அல்ல. ராணுவம் எப்போதும் வெளியிலிருந்து வரும் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளவும் அவற்றை முறியடிக்கவும் முழு அளவிலான போருக்கு தயாராக இருக்கவும் வேண்டியதாகும். துணை ராணுவ படைகள் உட்பட உள்ள மற்ற அமைப்புகள்தான் இதுபோன்ற தீவிரவாத எதிர்ப்பு உள்நாட்டு பிரச்சனைகளில் எல்லாம் நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியவை. ஆனால் kashmir இன் தனிப்பட்ட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு நமது அரசியல் தலைமைகள் எடுத்துள்ள முடிவுகள் காரணமாகத்தான் ராணுவம் அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்வோம். அதன் தொடர்ச்சியாக ராஷ்டிரிய ரைபிள்ஸ் போன்ற படைப்பிரிவுகள் எல்லாம் ஏற்படுத்தப்பட்டது நமது வரலாற்றின் பாகமாகும். ஆனால் இந்த தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ராணுவம் கவனம் செலுத்தும் போது ராணுவத்தின் முதன்மை நோக்கமான போர் செய்வதற்கான தயாரெடுப்புகளை பாதிக்கிறது என்று பல வல்லுநர்களும் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதை பாகிஸ்தானின் சர்வாதிகாரியாக இருந்த பர்வேஸ் முஷரப் புரிந்து கொண்டதன் விளைவாகத்தான் கார்கில் போர் கூட ஏற்பட்டிருந்தது என்று சொல்லலாம். அப்படி இருந்தும் நாம் செய்துள்ள சில தவறுகள் பெருமளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளன என்று அது குறித்து நன்கு அறிந்தவர்கள் கூறுகிறார்கள். அவற்றுள் ஒன்றாக ஆபரேஷன் தீவார் பார்க்கப்படுகிறது. எல்லை நெடுகிலும் கம்பி வேலிகளை அமைத்து தடுப்புச் சுவர் போன்ற அமைப்பை ஏற்படுத்துவதாகும் இந்த ஆபரேஷன் தீவார் என்பது. அரசியல் வேறுபாடின்றி மாறி மாறி வந்த அரசுகள் எல்லாம் செய்திருந்த ஒரு வேலைதான் அது. அனைவரின் நோக்கமும் பாரதத்தின் எல்லைகளை பாதுகாப்பதாகத்தான் இருந்துள்ளது, அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அந்த நடவடிக்கைகள் எந்த அளவு சரியானவை என்ற கேள்வி எழுகிறது இப்போது. காரணம், முப்பத்து நான்கு வருடங்களில் ஆறாயிரத்து ஐநூறு இராணுவ வீரர்களை இழந்துள்ளது பாரதம். அந்த வீரர்கள் எல்லாம் போரில் உயிரிழந்திருக்கவில்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். போர் நடக்காமல் தீவிரவாதம் காரணமாக மட்டுமே ஆறாயிரத்து ஐநூறு இராணுவ வீரர்களை உலகின் வேறு எந்த இராணுவமும் பலி கொடுத்திருக்க வாய்ப்பில்லை. எனவே அது மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விஷயமாகும், ஆராய்ந்து தீர்வு காணப்பட வேண்டிய விஷயமாகவும் உள்ளது. எங்கோ தவறு நடந்துள்ள ஏதோ ஒரு தவறுதலான போர்த்தந்திரத்தை சரியாக்க வேண்டிய நேரமாகும் இது. கடந்த முப்பத்தி இரண்டு மாதங்களுக்கிடையில் மட்டும் நாற்பத்தி எட்டு வீரர்கள் உயிர் தியாகம் செய்துள்ளதாக கணக்குகளின் அடிப்படையில் புரிந்து கொள்ள முடிகிறது. நரேந்திர மோடி மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்ற நாளில் கூட kashmir இல் பெரிய அளவிலான தாக்குதல் நடந்திருந்தது. kashmir மட்டுமல்ல, உண்மையில் ஜம்மு பகுதிக்கு பரவுகிறது தீவிரவாத தாக்குதல். சமீபத்திய தாக்குதல்கள் எல்லாம் சர்வதேச எல்லையிலிருந்து மிகவும் உட்பகுதியில் நடந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
kashmir இல் தீவிரவாதம் குறைந்து நிலைமை சீரடைந்து வருகிறது என்று அனைவரும் உணரத் தொடங்கிய நிலையில் இப்போது அத்தகைய தாக்குதல்கள் நடந்துள்ளன. kashmir இல் அமைதி திரும்பியுள்ளது என்று அறிந்த நிலையில் அதிகளவில் சுற்றுலா பயணிகள் வரத் தொடங்கினார்கள். இரண்டாயிரத்து பத்தொன்பதில் இருநூறுக்கும் மேலாக இருந்த தீவிரவாதிகளின் எண்ணிக்கை நூறுக்கும் கீழ் குறைந்துள்ளது என்று கணக்குகள் வெளியாகின. ஆனால் அதில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதை இப்போது கண்கூடாக காண முடிகிறது. பல இடங்களில் தாக்குதல்கள் நடந்துள்ளன. அதிலும் எல்லையிலிருந்து அதிக தொலைவில் அமைந்துள்ள ஜம்முவில் கூட தாக்குதல் நடந்துள்ளது. எனவே ஏதோ ஒரு கவனிக்கப்படாத பிரச்சனை உள்ளது என்பதை நாம் முதலில் கவனத்தில் கொள்ள வேண்டும். முள்வேலி அமைத்ததை பற்றி கூறினோம் அல்லவா? அந்த வேலி அமைக்கப்பட்ட பின்னர் அந்த வேலியை காப்பதில் அல்லது அந்த வேலிக்கு உட்பட்ட பகுதிகளை கண்காணிப்பதில் மட்டும் நாம் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டோமோ என்று தோன்றுகிறது. அந்த வேலிக்கு அப்பால் நமது நாட்டிற்கு எதிராக தாக்குதல்களை நடத்துவதற்காக பதுங்கியிருக்கும் பயங்கரவாதிகள், அவர்களுக்கும் பின்னால் உள்ள பாகிஸ்தான் மீதான நமது கவனமும் கண்காணிப்பும் குறைந்துவிட்டதோ என்று நாம் ஆராய வேண்டிய கட்டத்தில் உள்ளோம். லடாக்கின் கால்வான் பள்ளத்தாக்கில் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு நிலவும் முறுகல் நிலை காரணமாக இராணுவத்தை kashmir இலிருந்து லடாக் பகுதிக்கு மாற்றியதும் இப்போதைய தாக்குதல்களுக்கு காரணமாக சிலர் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் அது ஒரு சரியான கருத்தாக தோன்றவில்லை. காரணம், லடாக் பகுதியில் ஐம்பதாயிரம் முதல் ஒரு லட்சம் வீரர்களை நிறுத்தியிருந்தாலும் கூட kashmir பகுதியில் பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட வாய்ப்பே இல்லை. இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இரண்டாயிரத்து பதினான்கில் நரேந்திர மோடி பிரதமராக பதவியேற்ற உடனேயே பாதுகாப்பு படைகளின் தலைவர்களுடனான சந்திப்பில் அவர்களிடம் கூறிய ஒரு விஷயம் மிகுந்த கவனத்தை பெற்றது. அதோடு அது குறித்து ஆழமாக ஆராய வைத்தது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகளோடு போராடினாலும் அதன் பின்னில் உள்ள அச்சுறுத்தல் மீதுதான் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்று கூறியிருந்தார் பிரதமர் மோடி. இங்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் பயங்கரவாதிகள் என்றால் அதன் பின்னில் உள்ள அந்த அச்சுறுத்தல் பாகிஸ்தான் தான் என்பதில் சந்தேகமில்லை. எனவே பாகிஸ்தான் மீதும் முழு கவனம் செலுத்தி அதற்கேற்ப நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அன்றே கூறியுள்ளார் பிரதமர் மோடி. ஆனால் பின்னர் உலகளாவிய அரசியல் உட்பட பல்வேறு காரணங்களால் ராணுவம் தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகளில் அதிகம் ஈடுபடவும் அதிலேயே அதிக அளவில் கவனம் செலுத்தவும் செய்யும் நிலை ஏற்பட்டது. இந்திய ராணுவம் ஒரு முழு போருக்கு தயாராகும் நடவடிக்கைகளில் தாமதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறுபவர்களும் உள்ளார்கள். இந்த நிலையில் ஒரு மிக பெரும் மாற்றத்தை ஏற்படுத்த முடிவு செய்துள்ளது மத்திய அரசு. இப்போது ஒடிசாவிலிருந்து பி எஸ் எஃப் இரண்டு பட்டாலியன்கள் kashmir உக்கு அனுப்பப்படுகின்றன என்று அறிய முடிகிறது. இந்த தகவல் பெருமளவில் பேசப்படவில்லை என்றும் சொல்லலாம். உண்மையில் நமது ஊடகங்கள், குறிப்பாக தமிழக ஊடகங்கள் எல்லாம் இத்தகைய விஷயங்களை வெகு சாதாரணமாக கண்டுகொள்ளாமல் விடுகின்றன என்பது ஒரு உண்மையாகும். ஆனால் இது மிக முக்கியமான ஒரு நகர்வு என்பதில் சந்தேகமில்லை. இரண்டு பட்டாலியன்கள் தற்போது kashmir இல் தாக்குதல் நடந்துள்ள பகுதிக்கு மாற்றப்படும் நிலையில் இன்னும் இரண்டு பட்டாலியன்கள் அனுப்பப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் பி எஸ் எஃப் நிலைநிறுத்தப்பட்டுள்ள பகுதிக்கு சற்று பின்னில் இந்த படைப்பிரிவுகளை நிலைநிறுத்த பாதுகாப்புத்துறை தீர்மானித்துள்ளதாக அறிய முடிகிறது.
அவ்வாறு செய்யப்படும் போது ராணுவம் பிரதமர் மோடி இரண்டாயிரத்து பதினான்கில் கூறியது போல் உண்மையான அச்சுறுத்தல், அதாவது பாகிஸ்தான் மீது கவனம் செலுத்தி அதற்கு தக்கதான மாற்று நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பெரிய அச்சுறுத்தல் மீது கவனத்தை செலுத்தி அதை சிதைத்தால் மட்டுமே kashmir இல் அமைதி நிலவும். kashmir இல் அரசியல் ரீதியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாண்டு இறுதியில் தேர்தல்கள் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிகிறது. அப்படி உள்ள நிலையில் அங்கு தேர்தல் நடக்காமல் தடுப்பதற்காகத்தான் இவ்வாறு மிக அதிக பயிற்சி பெற்ற தீவிரவாதிகளை kashmir உக்குள் ஊடுருவச் செய்துள்ளது பாகிஸ்தான். அவ்வாறு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகள் ஜம்முவின் பல பகுதிகளிலாக ஒளிந்திருப்பதாக உளவுத்துறை அறிக்கைகள் தெளிவுபடுத்தியுள்ளன. ஜம்மு பகுதி அந்த கொடியவர்கள் மறைந்து நகரவும் காடுகளுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கவும் முடிந்த பகுதி என்று கூறப்படுகிறது. இப்போது மிகவும் பயிற்சி பெற்ற அறுநூறு தீவிரவாதிகள் நுழைந்துள்ளதாகவும் மற்றொரு தகவல் கூறுகிறது. அமெரிக்க தயாரிப்பு எம் போர் கார்பைன் ரைபிள்கள் உட்பட உள்ள ஆயுதங்களுடன் தயாரெடுப்புடன் அவர்கள் ஊடுருவியுள்ளார்கள். எனவே அந்த தீவிரவாதிகளை துணை ராணுவ படைகள் வேட்டையாடவும் ராணுவம் அந்த தீவிரவாதிகளுக்கு பின்னிலிருந்து காய் நகர்த்தும் உண்மையான பெரிய அச்சுறுத்தலை துடைத்தெறிவதற்கான திட்டங்களை வகுக்கவும் வேண்டும். தற்போதைய இந்த நகர்வுகளின் மூலம் அதை செய்யத்தான் அரசு முடிவு செய்துள்ளதாக புரிந்து கொள்ளலாம். வேறு சில நகர்வுகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அறிய முடிகிறது. ஆனால் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் கிடைக்காததால் அவற்றை இங்கு சொல்ல முடியாது. இந்தியா பாகிஸ்தானுக்கு எதனால் ஒரு நேரடி போரின் மூலம் பாடம் கற்பித்து இதற்கு முடிவு கட்டவில்லை என்று கேட்டால் காரணம் சீனாதான். காரணம், ஒருபுறம் பாகிஸ்தானுடன் ஒரு போரை தொடங்கினால் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சீனா மறுபுறம் நிலத்தை கைப்பற்ற முயற்சிக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் இந்த பல்முனை அச்சுறுத்தலை எதிர்கொண்டு முறியடிக்க தேவையான நடவடிக்கைகளை சமீப காலமாக மேற்கொண்டு வருகிறது அரசு. அதன் தொடக்கமாகத்தான் ஒடிசாவிலிருந்து துணை ராணுவ படைகள் kashmir உக்கு அனுப்பப்படுகின்றன என்றும் ராணுவம் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து சரியான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகிறது.